வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் ஜனாதிபதி. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் 565 மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கிய ஜப்பான். யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள். கிரேக்க தேசத்தில் 200 முறை நில அதிர்வுகள், பாடசாலைகளுக்கு விடுமுறை. இனி விரிவான செய்திகள். நாட்டில் சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை இடம்பெற்ற நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணர்வு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழில்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் ஆரம்பத்தில் மாணவர்களின் அணிவகுப்பு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இலங்கை இராணுவ அதிகாரிகள், காவல்துறையினர், மத குருமார்கள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஜப்பான் 565 மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஜப்பானின் வெளிவிவகார நடவடிக்கை தொடர்பான நாடாளுமன்ற உப அமைச்சர் சயமா அகிகோ மற்றும் நிதியமைச்சர் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளனர். இந்த நிதியுதவி மூலம் உள்ளூராட்சி மன்றங்களில் கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பு மேம்படுத்தப்பட உள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஐரோப்பிய நாடான கிரேக்க தேசத்தில் உள்ள சாண்டோரணி தீவில் கடலுக்கு அடியில் கடந்த 3 நாட்களில் 200க்கும் மேற்பட்ட முறை நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற அறிவுறுத்தப்பட்டது. இதற்கிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சாண்டோரணி தீவில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நில அதிர்வால் ஏற்படும் ஆபத்தை குறைக்க முறையான வழிகாட்டுதல்களை கடைப்பிடிக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை அணியின் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற உள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் பின்னர் அவர் ஓய்வினை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி திமுத் கருணாரத்னவின் 100வது டெஸ்ட் போட்டியாகவும் அமைய உள்ளது. இதுவரை 99 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 16 சதங்கள் மற்றும் 39 அரை சதங்கள் உள்ளடங்கலாக 7172 ஓட்டங்களை குவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 6ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.